congress இல் சில தனி மனிதர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் மத நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். ஆனால் கட்சி என்கிற வகையில் congress கட்சி அவரவர் சார்ந்திருக்கிற மதத்தின் மீது, அவரவர் சார்ந்திருக்கிற கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற கொள்கையுடைய ஒரு அரசியல் கட்சி. நம்முடைய தலைவர் மகாத்மா காந்தி சொன்னார், நான் ஒரு இந்து, ராமபிரானுடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் நடக்கிறேன். ஆனால் இவைகளெல்லாம் எனக்குத்தான் பொருந்துமே ஒழிய இதை என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் மீது நான் திணிக்க மாட்டேன். மதம் என்பது நம்முடைய அடையாளம், கடவுள் என்பது நம்முடைய அடையாளம், ஜாதி என்பது நம்முடைய அடையாளம், மொழி என்பது நம்முடைய அடையாளம். அதற்கு மேல் அதற்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது. அதையே ஒரு முக்கியமாக கருதி அதனால் பிரச்சனைகளை உருவாக்கி மக்களிடையே வேற்றுமைகளை ஏற்படுத்தி கலவரம் உண்டாக்கி ரத்தம் சிந்துவது என்பது தவறானது. நான் வணங்குகிற ராமபிரான் இதை அனுமதிக்க மாட்டார் என்று மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உங்களுக்கு கல்கத்தாவில் வங்கத்தில் அவர் வந்து வன்முறைக்கு எதிராக நடத்திய ஒரு நடைபயணத்தின் பொழுது ஐரோப்பிய நாட்டு பத்திரிகையாளர்களுக்கு அந்த செய்தியை சொன்னார், நவகாளியில் சொன்னார். அதுதான் congress இனுடைய நிலை. நாம் வந்து பி பிஜேபி ஆர்எஸ்எஸ் இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, இந்துக்களுக்கு அவர்கள்தான் தலைவர்கள், இந்து கடவுள்களை அவர்கள்தான் காப்பாற்றுகிறார்கள், மற்றவங்கள்லாம் இந்து மதத்திற்கு விரோதமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்தியா முழுவதும் பிரிவினையை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, கலவரத்தையும் உருவாக்குகிறார்கள். நீங்கள் வந்து வடபுலத்தில் அயோத்தியில் ராமருடைய பெயரால் மிகப்பெரிய உயிர் பலி ஏற்பட்டது. அதே மாதிரி இப்போது தமிழகத்தில் முருகன் பெயரால் ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது தவறு. முருகன் ஒரு காலத்திலும் ஆர்எஸ்எஸ் கடவுள் கிடையாது. முருகன் ஒரு காலத்திலும் பிஜேபியை ஆதரித்தவர் கிடையாது. திடீரென்று இவர்கள் முருகனை அவ்வாறு உருவகப்படுத்துவது தவறு என்றுதான் நாம் அந்த கூட்டத்திலே பேசினோம். இதுதான் நம்முடைய கருத்தும் கூட. நம்முடைய தோழர்கள் இந்த கருத்தை தமிழகம் முழுவதும் பரவலாக சொல்ல வேண்டும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா என்பது ஒரு அரசியல் கட்சியாக மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர்கள் இந்த சமூகத்தை சிதைக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். எப்படி பாகிஸ்தானில் உங்களுக்கு வந்து இராணுவத்தை தவிர பாகிஸ்தான் ஆண்டவர்கள் வேறு யாரும் கிடையாது. நம்மோடு தான் சுதந்திரம் கிடைச்சது. அதுக்கு ஒரு பிரதமர் கூட ஐந்தாண்டு காலம் அந்த தேசத்தில் ஆட்சி செய்தது கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் யாருமே ஐந்தாண்டு காலம் அங்கே நீடித்தது கிடையாது. ஏன்னா மதத்தின் பெயரால் ஒரு சர்வாதிகாரம். அதே மாதிரி ஒரு சர்வாதிகாரத்தை இந்தியாவில் கொண்டு வரத்தான் ஆர்எஸ்எஸ் முயற்சிக்கிறது. இந்தியாவை ஒரு பாகிஸ்தானாக மாற்றணும். அது வந்து என்னென்னா இந்து பாகிஸ்தான், அது முஸ்லீம் பாகிஸ்தான், இது இந்து பாகிஸ்தான் என்று கொண்டாட அவர்கள் நினைக்கிறார்கள். நாம் வந்து காந்தி சொன்னது தான், நாம் இந்து, ஒரு உண்மையான இந்து நாம். அதற்காக யாரையும் துன்புறுத்தக்கூடாது, யாரையும் அவர்கள் மீது அதை திணிக்கக்கூடாது. நாம் வந்து அதில் வந்து சகோதரத்துவமாக நடந்துக்கணுங்கிறத தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து ஆர்எஸ்எஸ்ஸிற்கு எதிராக, பாரதிய ஜனதாவிற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அரசியல் கூட்டணியை நாம் உருவாக்கி இருக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய மிகப்பெரிய செல்வாக்கு அதில் இருக்கிறது. தமிழக முதலமைச்சரும் அதை நல்ல முறையில் செய்கிறார். இங்கே வந்து நம்முடைய கூட்டணி என்பது ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி. இதை வந்து சிதைக்க வேண்டும் என்பதற்காக தான் அதிமுக பிஜேபி இன்றைக்கு ஒன்று சேர்கிறார்கள். அது தவறு. ஒரு ஆட்சின்னு வந்தால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவைகளையும் தாண்டி கொள்கை ரீதியாக இன்றைக்கு இந்தியாவில் ஒரு தீவு போல இந்த மாநிலம் இருக்கிறது. இந்த மாநிலத்தில் ஆர்எஸ்எஸ்ஸிற்கு நிலையான ஒரு எதிர்ப்பை, ஒரு தத்துவார்த்த ரீதியான கருத்தை சொல்லுகிறவர்களாக நம்முடைய கூட்டணி இருக்கிறோம். அதை பலப்படுத்த வேண்டும் என்பது தான் நம்முடைய நோக்கம்.
சார், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி திருச்சி சிவா பேசிய கருத்து வந்து பெரிய சர்ச்சையாயிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய தலைவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அவர் அதை பேசியிருக்க வேண்டாம். முதலமைச்சர் அதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். தமிழ்நாடு congress தலைவரும் அதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். எங்களுடைய தோழர்கள்லாம் அவர்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதை அவர் தவிர்த்திருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் அந்த காயத்தை ஆற்றி இருக்கிறார். நல்ல ஒரு பதிலை அவர் சொல்லியிருக்கிறார்.
சார், அந்த கருத்துல அவர் சொன்ன கருத்தை பத்தி அது வந்து தவறுன்னு அவர் பின்வாங்கவே இல்லை இப்போ வரைக்கும். அந்த பிரச்சனையை வந்து தள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
நீங்கள் வந்து இதில் முதலமைச்சர் என்ன சொன்னார் என்பது தான் முக்கியம். நீங்கள் ஒருத்தர் வந்து சொன்னவர் என்ன, அவர் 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 வந்து இதில் முக்கியம் கிடையாது. அவர் சொன்னதற்கு கடுமையான கண்டனம் எழுந்திருக்கிறது. முதலமைச்சர் அதற்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
அது வந்து எனவே அதனால் அந்த பிரச்சனையை வந்து அவர் அவர் செஞ்சது தவறுங்கிறத ப்ரூஃப் பண்ணிருக்கிறோம். அது போதுமானது.
சார், உதயநிதி ஸ்டாலின் வந்து இங்கே சனாதனம் குறித்து பேசுறதுக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் வரைக்கும் வந்து விளக்கம் கொடுத்து பேசியிருந்தாங்க. இப்போ வந்து தமிழகத்திலேயே வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்தவர் தான் காமராஜர். அவரை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக வைக்கப்பட்டிருக்கு. எல்லா எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ராகுல் காந்தி குறித்து எதுவும் பேசவே இல்லை.
இது வந்து உங்களுடைய நோக்கமே என்னன்னா, இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்கணுங்கிறதுல காலையிலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப மும்முரமாக இருக்கிறதா தெரியுது. நான் என்ன சொல்ல வரேன், தேவை ஏற்பட்டால் நிச்சயமாக பேசுவார். நீங்கள் வந்து congress எதற்கும் அஞ்சுகிற அல்லது பணிந்து போகிற, பிறருக்கு தலை வணங்குகிற ஒரு இயக்கம் கிடையாது. நீங்கள் வந்து எதை எப்பொழுது எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய தலைவர்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். இதில் என்னென்னா, ஒரு தவறு நிகழ்ந்திருக்கிறது. அவர் பேசியது விரும்பத்தக்கது அல்ல. அதற்கு வந்து ஒரு கண்டனம் எழுந்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய மிக மூத்த தலைவர் தமிழக முதலமைச்சர் அதற்கு நல்ல பதில் சொல்லியிருக்கிறார். அது போதுமானது. தேவைப்பட்டால் எல்லோரும் பேசுவோம்.
சார், இந்த தேர்தலில் congress சார்பாக கடந்த தேர்தலோட இந்த கூடுதல் சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்கா? நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கீங்க, வெற்றிக்கு முக்கியமாக congress கட்சி இருந்திருக்கு. ஸோ அமைச்சரவையில் இடம் கேட்பீங்களா?
எல்லாமே கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யும்.
சார் தொண்டர்
ஆராய்ச்சி குழுவில் வந்து இதை முடிவு செய்ய முடியாது. ஆராய்ச்சித்துறை வந்து தன்னுடைய கருத்தை அகில இந்திய காங்கிரஸிற்கு அனுப்பும். அதன் பிறகு எங்களுடைய தலைமை அன்றைய சூழலுக்கு ஏற்ப முடிவு செய்வார்.
இப்போ தமிழகத்தில் இப்போ சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது? அந்த சிறுமி இப்போ ஒருத்தர் வந்து
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நன்றாகவே இருக்கிறது. நீங்கள் எட்டு கோடி மக்கள் வசிக்கிற இடத்துல தவறுகள் நடக்க தான் செய்யும். நீங்கள் வந்து ராமராஜ்யத்திலேயே தவறு நடந்தது. ராமராஜ்யம்தான் ராஜ்யங்கள்லேயே ரொம்ப நல்ல ராஜ்யம்னு சொன்னாங்க. அதுலேயே தவறு நடந்திருக்கு. எனவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக குற்றங்கள் இருக்கலாம். அதை அரசாங்கம் நியாயப்படுத்தவில்லை. அவர்கள் மீது கடுமையான வழக்கு போடுகிறார்கள். அதை வந்து கண்டிக்கிறாங்க. அரசாங்கம் வந்து அந்த விஷயத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கிறது. நாங்களும் அதற்கு துணையாக இருக்கிறோம். எந்த ஒரு இடத்திலும் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போகிற இடத்துல அரசாங்கம் அதை நியாயப்படுத்துவது கிடையாது. நியாயப்படுத்துறது இல்லை. அதற்கு பதிலாக நாங்கள் அதில் வந்து கடு கடுமையாக கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
சார், இப்போ மயிலாடுதுறை டிஎஸ்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் ஓப்பனாக பேட்டியும் கொடுத்துருந்தாரு, என்ன ரீசனால கார் எடுத்தாங்க, என்ன அது நடந்துச்சுன்ட்டு. இதனால அவர் அது மாதிரி நடவடிக்கை துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இதெல்லாம் நாங்கள் பார்க்கல. காரணம் என்னென்னா, இது துறை சார்ந்த விஷயம். மயிலாடுதுறை டிஎஸ்பி யார், அவர் என்ன செய்கிறாருங்கிறது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியல. தேவைப்பட்டால் அதை பற்றி பார்க்கலாம். சரி.